ஹை டு ஆல், அனைவருக்கும் வணக்கம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்ட விஷயம், சார் எத்தனை நாள் வந்து இந்த Current Affairs படிக்கணும்? இதுதான் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. Group 1, group 2, group 2A, group 4 எல்லாத்துக்கும் ஒரே கான்செப்ட் தான். ஒரு வருஷம் Current Affairs கண்டிப்பா படிக்கணும். அதாவது எக்ஸாமுக்கு எத்தனை நாள் இருக்கோ, அதாவது இப்ப வந்து ஜூலை 13ஆம் தேதி group 4 எக்ஸாம்னா அங்க இருந்து முன்னாடி, அதுக்கு முன்னாடி, ஓகேங்களா, 2025னா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு வருஷ Current Affairs கண்டிப்பா படிக்கணும். ஆனா ஒரு வருஷ Current Affairs மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா படிக்க முடியாது. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய சிலபஸ் வச்சு பார்க்கும்போது Current Affairs ஸ்கிப் பண்ணிருங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், பல தடவை சொல்லியிருக்கேன். ஆனால் புது சிலபஸ்ல Current Affairs ஸ்கிப் பண்ணக்கூடாது, கண்டிப்பா படித்தே ஆக வேண்டும். காரணம் என்னன்னா 10 கேள்வி கேட்பாங்களா 8 கேள்வி கேட்பாங்களா நமக்கு தெரியாது. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு உள்ளேயும் Current Affairs வச்சிருக்காங்க. ஸோ அப்ப 15 கொஸ்டின் பாலிட்டினா 2 கேள்வி Current Affairs இருக்கலாம். 5 கொஸ்டின் ஜியாகிரபினா புவியியல்னா ஒரு கேள்வியாவது Current Affairs இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். மேபி அப்படிங்கிறது தான் அங்க ஒரு பொருள். ஸோ அப்ப இப்ப சயின்ஸா இருக்கட்டும், அதே மாதிரி யூனிட் 9, அதாவது பழைய யூனிட் 9, யூனிட் 5, யூனிட் 6, இப்ப புதுசா யூனிட் 5, யூனிட் 6 எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா Current Affairs இன்க்ளூட் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம்? ஹிஸ்டரியிலையும் வந்து Current Affairs வரும். சார் ஹிஸ்டரியில எல்லாம் Current Affairs வருமா அப்படின்னு புதுசா படிக்கக்கூடிய பசங்க கேட்கலாம். ஆனா எக்ஸ்பீரியன்ஸா இருக்கக்கூடிய ஏற்கனவே ஒரு 3 வருஷம் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஹிஸ்டரியில இருந்து எப்படி Current Affairs கேட்பாங்கன்னு. ஓகே, சோ அப்ப இது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ற விதமாக ஒரு வருஷ Current Affairs படிக்கணும். பட் டைம் இல்லை, நமக்கு டைம் இல்லப்பா. சோ அப்ப நான் என்ன சொல்ல வர்றேன், அட்லீஸ்ட் ஒரு 6 மாசம் Current Affairs ஆவது படிங்க. அந்த 6 மாசத்துக்கும் டைம் வந்து ரொம்ப இது பண்ணாதீங்க. நான் உங்களுக்கு வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சராகவே கொடுத்துட்றேன். தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுதுலயுமே கொஸ்டின் அண்ட் ஆன்சராகவே உங்களுக்கு வந்துடும். சார் இது எங்க சார் எடுக்க? நான் தான் பல தடவை சொல்லியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, டெலிகிராம்குள்ள போங்க. டெலிகிராம்ல போனீங்கன்னா வந்து நீங்க பாத்துங்க, இப்போ கரெக்டா வந்து இந்த இது நிற்கும். டெலிகிராம்ல நம்ம டெலிகிராமோட அஃபீஷியல் சேனலுக்குள்ள போனீங்கன்னா இது இருக்கும். ஸோ இதுல இப்படி இப்படி ஒத்த விரலை வச்சு இப்படி மேல இருந்து கீழே இப்படி தள்ளுங்க, உங்க மொபைல்ல இப்படி தள்ளுங்க, இங்க பாருங்க இருக்கு. ஓகே, இது ஜனவரி மாதம் 4ஆம் ஆண்டு 4ஆம் வாரத்துக்கான Current Affairs. தமிழ் உங்களுக்கு தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுதுலயுமே இருக்கு. இந்த ரெண்டையும் தான் வந்து நான் டவுன்லோட் பண்ணி இங்க வந்து கொடுத்துருக்கேன். இங்க பாத்துக்கோங்க, இதை நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப இதுக்குள்ள தாண்டி வந்து 100 days 100 GK அதையும் நீங்க எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஜஸ்ட் கோ அண்ட் விசிட். உள்ளக்குள்ள இப்படி இப்படி தள்ளிங்கன்னா உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்பா. இங்க பாருங்க, 13 நாள் உங்களுக்கு வந்து நான் 100 நாள் 100 GK கொடுத்துருக்கேன். அது எல்லாமே வந்துடும். 13வது நாள் இதை கிளிக் பண்ணீங்கன்னா 13வது நாள் கிடைக்கும். இதை கிளிக் பண்ணா 7ஆம் நாள் கிடைக்கும். உங்களுக்கு எந்த டே வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. இதுலயே நான் அப்டேட் பண்ணிடுவேன். 100 நாள் GK வந்து இருக்குப்பா, ஓகேங்களா? 100 நாள் இதுக்குள்ளேயே அப்டேட் ஆகி அப்டேட் ஆகி வந்துடும். பயன்படுத்திக்கோங்க. இதோட ஆன்சர் எல்லாம் எங்க சார் அப்படின்னு கேட்டா நல்லா கவனிங்க, ஆன்சர் எல்லாம் வீடியோல இருக்கு. நீங்க போய் Karpathuias சும்மா கூகுள் பண்ணுங்க. போங்க, போய் எனக்குள்ள Karpathuias போங்கப்பா.
போறீங்க, Karpathuias YouTube சேனலுக்குள்ள போறீங்க. சேனலுக்குள்ள போனீங்கன்னா வீடியோன்னு இருக்கும். வீடியோல நிறைய வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம், என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கொடுத்துருக்கோம். இதை தாண்டி உங்களுக்கு வந்து இந்த 100 நாள் 100 ஜிகே மட்டும் வேணும்னா இங்க பிளேலிஸ்ட் இருக்குல்ல, இங்க பிளேலிஸ்டுக்குள்ள போங்க, எல்லா டீட்டெயிலுமே நாங்கள் கொடுத்துருக்கோம். ஓகே, ஸோ 100 days 100 GK இது இருக்கு. அதுக்கு அடுத்து அலர்ட் டாபிக்னு ஒன்று கொடுத்துருக்கோம், நீங்க பாத்துக்கலாம். TNPSC நியூஸ்னு ஒன்று, இலக்கணத்துக்காக ஒன்று கொடுத்துருக்கோம். ஓகே, 7 வீடியோ இருக்கு, அப்டேட் ஆகும். ஓகே, 21 நாள் சேலஞ்சுன்னு ஒரு வீடியோ கொடுத்தோம். மொத்தம் 27 வீடியோ கொடுத்துருக்கோம். 21 நாளுமே இந்த டாபிக் நான் நடத்த போறேன்னு சொல்லிட்டேன், இதை முடிச்சிட்டேன். இந்த சீரிஸ் அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. ஹிஸ்டரிக்கானது 2 இது கொடுத்துருக்கோம், கண்டினியூ ஆகும். ஓகேங்களா? ஸோ இதே ஒரே பிளேலிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓல்டு புக்கு கிளாஸ் நடத்திட்டு வந்தோம், வரவேற்பு கம்மிங்கிறதுனால இப்போதைக்கு நிப்பாட்டி வச்சிருக்கிறோம். Okay, old Tamil classes full detail வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கிறோம் டீட்டெயிலா. ஓகே, இப்படி எல்லாமே இருக்குப்பா, எல்லாமே இருக்கு. சார் நீங்க வந்து இந்த TNPSC க்காக பாலிட்டி புக்கு சொல்லியிருந்தீங்களே சார், அது எங்க சார்? இது நிறைய பேர் கேட்கறாங்க. இந்த வீடியோ எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க? தமிழ் இலக்கிய வரலாறு ஒரு 18 வீடியோ இருக்கும். நம்ம மேடம் வந்து எடுத்திருப்பாங்க, என்னோட ஓன் சிஸ்டர் வந்து இந்த கிளாஸ் எடுத்திருப்பாங்க. எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க? இங்க பார்த்தா அசந்துருவீங்க. அவ்வளவு தகவல் இருக்கும், முடிஞ்சா போய் பாருங்க. ஓகே, அதே மாதிரி daily economics video, polity video, CA video, இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்கோம்ப்பா, நீங்க பாக்குறது இல்ல. ஓகே, அதே மாதிரி சில புக் ரிவ்யூ வீடியோவும் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஓகே, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டது அந்த பாலிட்டி வீடியோ எங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு, இங்க இருக்கு பாலிட்டி வீடியோ. இந்த பாலிட்டி வீடியோ இங்க இருக்குப்பா. இதனுடைய லிங்க்கும் நான் கீழே கொடுத்துருக்கேன், நீங்க பாத்துக்கோங்க. இந்த பாலிட்டி வீடியோ போனீங்கன்னா, பாலிட்டி வீடியோ போறேன், பாலிட்டி வீடியோல லேட்டஸ்டா வந்த ஒரு வீடியோ இது. இந்த பாலிட்டி வீடியோல இங்க போய் பாத்தீங்கன்னா ஒரு 195 வீடியோஸ் இருக்கு. ஸ்டெப் பை ஸ்டெப் வந்திருக்கும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ. ஓகே, உள்ளக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும். உள்ளக்குள்ள போனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ வரும்ப்பா. அந்த மாதிரி நாங்கள் கொடுத்துருக்கோம். ஓகே, நீங்க போய் பார்த்தீங்கன்னா திட்டக்குழுனா என்ன, தேசிய வளர்ச்சி குழுனா என்ன, நிதி ஆயோக்னா என்ன, பிரசிடென்ட்டுக்கு வீட்டோ பவர் எத்தனை பேர் தெரியுது, குடியரசுத் தலைவருக்கு இருக்கக்கூடிய வீட்டோ அதிகாரங்கள், அட்டார்னி ஜெனரல்னா யாரு, சொலிசிட்டர் ஜெனரல்னா யாரு. ஓகே, இது பிரஷர் குரூப் பத்தி ஒண்ணு, அழுத்த குழுக்கள். ஓகே, அதே மாதிரி சீர்திருத்த கமிட்டி, இத்தனை நாங்க கொடுக்குறோம்ல, நீங்க பார்க்கல, திருப்பி திருப்பி ஒரே இது கேட்கறீங்க, திருப்பி நடத்த முடியாது. ஓகே, ஸோ லோக்கல் கவர்மெண்ட் பத்தி ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம், போய் பாருங்க. ஓகே, இந்திய அரசியலமைப்பின் முக்கிய வழக்குகள், லேண்ட்மார்க் ஜட்மெண்ட்ஸ். ஓகே, அதுல மேனகா காந்தி கேஸ் பத்தி மட்டும் ஒரு 19 நிமிஷம் பேசி வீடியோ கொடுத்துருக்கோம், எத்தனை பேர் பார்த்திருப்பீங்க. ஓகே, மொத்தமே அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் கமிட்டிஸ் வந்து இருக்கு. பாராளுமன்ற தலைவர்கள் தெரியுமா, யார் யார் பாராளுமன்ற தலைவர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். எப்பா புக்கை பார்த்து படிக்காம இந்த வீடியோ பார்த்தா எத்தனை தகவல் தெரியும் தெரியுமா? மறுபடியும் நானே பார்ப்பேன், ஏன்னா அவ்வளவு விஷயம் சொல்லியிருக்கேன். ரைட், அதே மாதிரி ராஜ்யசபானா என்ன, இப்படி எல்லா தகவலும் கொடுத்துருக்கோம்ப்பா. இதெல்லாம் பாருங்க, எப்படி ஒரு சட்டம் நிறைவேறப்படுது, ஃபுல் டீடைல் 12th புக்கை பேஸ் பண்ணி நான் கொடுத்துருப்பேன். இதெல்லாம் பாக்குறது இல்ல, ஓகேங்களா? ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், அடிப்படை கடமைகள்லாம் என்ன, ஒரு 20 நிமிஷம். ஓகேயா? ஸோ இப்போ அதே மாதிரி பிரசிடென்ட் சம்பந்தமான நிறைய வீடியோ, பாலிட்டி கொஸ்டின்ஸ் வீடியோ, இதெல்லாம் ஒரு 4000 பேர் பார்த்துருக்காங்க, அவ்வளவுதான். இதெல்லாம் 4 வருடம் முன்னாடி கொடுத்த மாதிரி இருக்கே சார் அப்படின்னு கேட்டா, அரசியல் அமைப்பெல்லாம் கொண்டு வந்து 75 வருஷம் ஆயிடுச்சு, மாறுறது கிடையாது. அரசியல் அமைப்பு வந்து 75 ஆண்டுகள் ஆயிடுச்சு, மாறி இருக்கா என்ன? சட்ட திருத்தங்கள் பண்ணியிருக்காங்க. அப்ப சட்ட திருத்தத்தை மட்டும் பார்த்தா போதும். அப்ப இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட கேட்டா ஒன் ஆஃப் the gift, நான் பண்ண எனக்கு நானே கொடுத்துக்கிட்ட கிஃப்ட். நாளைக்கு என்னுடைய பையனோ இல்லைன்னா வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பியோ, ஆனா இப்படி வந்து ஒரு குவாலிட்டி வந்து நான் படிக்கணும், நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டா இந்த பிடிஎஃப் தான் அடுத்த ஒரு 25 வருஷம் கழிச்சு நான் கொடுப்பேன். இந்த வீடியோஸ் எல்லாத்தையும் அடுத்த 25 வருஷம் கழிச்சு நான் இதே தான் கொடுப்பேன், வேற எதுவும் பண்ண போறது இல்லை. இதே வந்து யாருக்காக கிரியேட் பண்ணேன் அப்படின்னு கேட்டா என்னை நம்பி இருக்கக்கூடியவங்களுக்காக நான் கிரியேட் பண்ணேன், வேற யாருக்காகவும் கிடையாது. இதை வந்து பாத்தீங்கன்னா இதை பார்த்தா பாஸ் பண்றது அதெல்லாம் அடுத்த விஷயம். பட் இதை பார்த்தா அரசியலமைப்பை முழுசா தெரிஞ்சுக்குவேன், அவ்வளவுதான். இதை தாண்டி கொஸ்டின் வராது, இதை தாண்டி கேள்வியே வராது, கேட்கவும் முடியாது. இவ்வளோ 195 வீடியோஸ் கொடுத்துருப்பான். இம்பார்ட்டன்ட் பெண்களுக்கான சமூக நல சட்டங்கள் என்னென்ன இருக்கு எல்லாத்தையும் பாருங்கப்பா, பார்த்துட்டு நீங்க வாங்க. 195 வீடியோ, இதை மட்டுமே ஒரு 2.5 லட்சம் பேர், 2,05,249 பேர் பார்த்துருக்காங்க. இந்த பிளேலிஸ்டுக்குள்ள போங்க, காப்பி பண்ணி கீழே நான் போடுறேன், பிளேலிஸ்டுக்குள்ள போங்க, பிளே ஆல்னு போடுங்க, எல்லாமே உங்களுக்கு வரும். ஓகே, சரி. இப்போ இதை தாண்டி கமிங் டு the point, இந்த Current Affairs ல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கொடுத்துருக்கோம் அப்படின்னு கேட்டா இப்போதைக்கு உங்களுக்கு 24ஆம் தேதியில இருந்து 31ஆம் தேதி ஜனவரி Current Affairs கொடுத்துருக்கோம். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. தமிழ்ல இருக்கு, இங்கிலீஷ்ல இருக்கு, இதை பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா Current Affairs உங்களுக்கு எப்படி வரும் அப்படின்னு கேட்டா, இப்ப இன்னைக்கு வந்து பிப்ரவரி 14, ஸோ அப்ப பிப்ரவரி 13 Current Affairs இன்னைக்கு உங்களுக்கு வரும். பிப்ரவரி 13 வரும் சார். அப்ப பிப்ரவரி 10 வரைக்கும் சார், பிப்ரவரி 1ஆம் தேதியில இருந்து பிப்ரவரி 12ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய Current Affairs அப்படின்னு கேட்டா எஸ், அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளப் பண்ணி நான் கொடுக்குறேன். இது எப்படி நான் வந்து ஜனவரி 4th வீக்னு கொடுத்தேன்னா அதே மாதிரி பிப்ரவரி 1ஆம் தேதியில இருந்து 10ஆம் தேதி வரைக்கும் Current Affairs அப்படின்னு சொல்லிட்டு கிளப் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை யூஸ் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி 11, 12, 13 உங்களுக்கு அடுத்தடுத்து வகுப்பாக வந்துகிட்டு இருக்கும். வகுப்பை பாருங்க. இந்த ரெண்டு பிடிஎஃப் உங்களுக்கு கிடைக்கும். பிடிஎஃப் இங்க இருக்கு, போய் பார்த்துருங்க. ஓகேங்களா? இங்க இருக்கு, நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரைட்டா? ஸோ இதே மாதிரி எல்லா பிடிஎஃப்பும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். திருப்பி திருப்பி சொல்றேன், எல்லா பிடிஎஃப்பும் இங்க இருக்கக்கூடிய ஃபைல்ஸ்குள்ள போய் இருக்கு. செய்ய வேண்டியது ஒண்ணும் இல்லப்பா, டெலிகிராம்குள்ள போங்க, Karpathuias சேனலுக்குள்ள இப்படி காணா இருக்கா சிம்பிள், இங்க Karpathuias இருக்கா, இதை இப்படி கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணா உங்க மொபைல்ல நடுவுல வந்துரும். இது வந்து ஸ்மார்ட் போர்டுங்கிறதுனால உங்களுக்கு இப்படி வருது. இங்க மீடியா இருக்கும், ஃபைல்ஸ் இருக்கும், லிங்க் இருக்கும், இப்படி நிறைய இருக்கும். இதுல ஃபைல்ஸ்குள்ள போங்க, ஃபைல்ஸ்குள்ள போய் எல்லா ஃபைலையும் எடுத்துக்கோங்க. சரி, இந்த சேனலுக்குள்ள எல்லா பிடிஎஃப்மே இருக்குப்பா, நீங்க சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? எல்லா பிடிஎஃப்மே இருக்கு. அகைன் இந்த உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கூட இதுக்குள்ள வந்து கேளுங்க. இந்த டிஸ்கஷன் குரூப்புக்குள்ள வந்து நீங்க தாராளமா கேட்கலாம். இந்த டிஸ்கஷன் குரூப் இருக்கு.
இதுக்குள்ள வந்து Karpathuias TNPSC 2025 இருக்கும். இதுக்குள்ள வந்து நீங்க தாராளமா உங்களுடைய தகவல்கள் என்ன வேணுமோ அதை கேளுங்க. அது கேட்கறதுக்கு முன்னாடி குரூப்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இப்ப சப்போஸ் தமிழ் இலக்கணம்னா நீங்க தமிழ்லயே தேடி பாருங்க, தமிழ் இலக்கணம்னு தேடி பாருங்க, கண்டிப்பா கிடைக்கும். இலக்கணத்துக்கான பிடிஎஃப் நான் கொடுத்துருக்கேன். அந்த பிடிஎஃப் இங்க உள்ள இருக்கு. இங்க போனீங்கன்னா தமிழ் இலக்கண பிடிஎஃப் இப்ப எல்லாமே வந்து 100 days GK கொடுத்துருக்கிறதுனால நிறைய வந்து போயிருச்சு. தமிழ் இலக்கணத்துக்கான பிடிஎஃப் வந்து இங்க பாருங்க, ஜனவரியில கொடுத்துருப்பேன், ஜனவரி ஆர் டிசம்பர்ல இருக்கும். ஔவையாருடைய இந்த தகவல் இருக்கு பாருங்க, இது ஒரு பிடிஎஃப் இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா வந்து இம்பார்ட்டன்ட் சிஏ பிடிஎஃப் இதுக்கு முன்னாடியே நாங்க கொடுத்துருக்கோம். இங்க பாருங்க, 2024 பகுதி இது வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கானது, இது இருக்கு, எடுத்துக்கோங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பிரித்தெழுதுக பழைய புக்கும் புது புக்கும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. தமிழ் பாக்ஸ்ல இருக்கக்கூடிய 12th இருந்து வரைக்கும் இருக்கக்கூடியது, 6th to 12th வரைக்கும் இருக்கக்கூடியது ஏற்கனவே கொடுத்துருக்கோம், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி ஃபுல்லாவே வந்து கிளப் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போனா ஒரு 700 பிடிஎஃப் இருக்குப்பா, 763 763 பிடிஎஃப் இருக்கு, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படுற எல்லாத்தையும் நீங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நீங்க பண்ண வேண்டியது Current Affairs இதுக்கு அடுத்து கிளாஸ் வரப்போகுது, இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வகுப்பு வரப்போகுது, அதை மட்டும் பாருங்க போதும். நீங்க Karpathuias உடைய வீடியோ மட்டும் பாருங்கப்பா, உள்ளக்குள்ள போங்க, Karpathuias உடைய வீடியோஸ் மட்டும் இருக்கும், அதை மட்டும் நீங்க பாருங்க, உங்களுக்கு எல்லா தகவலுமே கிடைக்கும். All details one channel, ஒரே ஒரு சேனல். இந்த சேனல் பத்தி டீடைல் வேணும்னா இங்க போங்க, எல்லா டீட்டெயிலும் இருக்கு. Karpathuias எப்ப ஆரம்பிக்கப்பட்ட சேனல் எல்லா டீட்டெயிலும் நாங்க கொடுத்துருக்கோம். மே மாசம் 9ஆம் தேதி 2017 ஆரம்பிச்சிருக்கோம் நாங்க. ஓகே, அப்ப இருந்து ஒரு 2571 வீடியோ போட்டிருக்கோம். இப்ப போட்ட வீடியோவும் சேர்த்து, இப்ப போடுற வீடியோ சேர்த்தா 72வது வீடியோ, 2572வது வீடியோ இந்த வீடியோ இப்ப கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. எல்லாமே நாங்க கொடுத்துட்டு தான் வர்றோம். நீங்க பாருங்க, உள்ள போய் தேடணும், தேடுறதுக்கு கஷ்டப்படாதீங்க. ஓகே, உள்ள போய் உங்களுக்கு ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா டெலிகிராம்ல போய் தேடிக்கலாம். உங்களுக்கு தேவையான வீடியோஸும் உள்ளே இருக்கு. உங்களுக்கு தேவையானதுக்காக தான் பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம், அதை போய் பாருங்க. உங்களுக்கு என்ன டாபிக் வேணுமோ எடுத்துக்கோங்க. பிளேலிஸ்ட்லயும் முடியலையா யூடியூப்ல போங்க, இங்க சர்ச்னு இருக்குல்ல, அது போய் polity videos by Karpathu IAS search பண்ணுங்க, கிடைச்சிரும். இல்ல கூகுள்ல போய் சர்ச் பண்ணுங்க, இந்திய அரசியலமைப்பு வீடியோ பை Karpathuias போடுங்க. நீங்க என்ன சர்ச் பண்ணாலும் பக்கத்துல Karpathuiasங்கிற வார்த்தையை இணைத்து கொண்டு தேடி பாருங்க, உங்களுக்கு தேவையான தகவல் கண்டிப்பா கிடைக்கும். அப்படி கிடைக்கவில்லை என்றால் இந்த டெலிகிராம்குள்ள வந்து என்கிட்ட வந்து கேளுங்க, சார் இப்படி வந்து ஒரு இது தேடினேன் எனக்கு கிடைக்கல, எனக்கு வந்து கொடுங்க, எங்க இருக்குன்னு தேடி கொடுங்க, அப்ப சொல்லுங்க, I will give. அதுக்கு முன்னாடி தேடுறதுக்கு முன்னாடி கேட்காதீங்க மக்களே. ஸோ தயவு செய்து, ஏன்னா எல்லாத்துக்கும் வந்து நம்ம கொஸ்டின்ஸ் எடுக்கிறதுக்கே டைம் கரெக்டா இருக்கு, அதனால உங்ககிட்ட தனித்தனியாக பேச முடியல. ஓகேங்களா? பேசுறதுக்கு வாட்ஸ்அப்பும் கொடுத்துருக்கேன், அஸ் வெல் அஸ் வந்து பாத்தீங்கன்னா டெலிகிராம் இருக்கு. பட் நேரமின்மை காரணம், புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அவ்வளவு பிஸி ஸ்கெடியூல் போயிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தருக்கு ஒரு 100 பேர் ஒரு நாளைக்கு என்கிட்ட மெசேஜ் பண்ணா ரிப்ளை பண்ண முடியுமா? யோசிச்சுப்பாரு. ஓகே, வேற ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கேளுங்க, நான் பார்த்த உடனே ரிப்ளை பண்ணிடுவேன்.
பார்க்கறதுக்கு முன்னாடியே சார் ரிப்ளை பண்ணுங்க ரிப்ளை பண்ணுங்கன்னு 10 மெசேஜ் அனுப்பாதீங்க தயவு செய்து. நான் பார்த்துட்டா ரிப்ளை பண்ணுவேன் கண்டிப்பாக. ஓகேங்களா? ஸோ பார்க்கலனா ஓகே, ஸோ பார்த்துட்டேன், சம்டைம்ஸ் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணாம போவேன், ஏதாவது அவசர வேலை இருக்கும். ஓகே, அது முடிச்சுட்டு வந்து கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் ரிப்ளை பண்ணவே இல்லை அப்படின்னு யாராவது இருந்தாங்கன்னா சேம் கொஸ்டின் திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருந்தா ரிப்ளை பண்ணிருக்க மாட்டேன். ஓகே, புரிஞ்சுக்கோங்க தயவு செய்து. I think all are well educated people, you can understand easy. Please understand my. Okay, I hope you all get better soon. நிறைய படிச்சுட்டு இருக்கீங்க, நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். கொஸ்டின்ஸ் எல்லாம் பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Karpathuias சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Okay, so thank you so much. Jai Hind.